Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் அத்தியாயம் ஒன்பது. வினீத் பற்றி தன்மையா எழுதியிருந்த தகவல்கள் பெரும் சந்தேகத்தை சஞ்சயினுள் கிளப்பிவிட்டிருந்தது. அக்காவின் மேல் பெரும் பாசம் கொண்டவன் போல் அவன் பேசி பதறியது எல்லாம் கண்முன் வந்து போக, அத்தனையும் நடிப்பாக இருக்குமோ என்ற சந்தேகம் பலமாக அவனுள் எழுந்தது. தன்மையாவின் வார்த்தைகளை வைத்து பார்க்கும்போது வினீத்திற்கு தன்மையாவின் மேல் மிக பெரிய கோபமும் வெறுப்பும் மனதிற்குள் கனன்று கொண்டிருந்தது தெளிவாக புரிந்தது. மொத்த சொத்தையும் என்ன காரணத்திற்காக அவர்களின் தந்தை தன்மையாவிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றாரோ தெரியவில்லை. ஆனால் அதுவே வினீத்திற்கு தன் அக்காவை விரோதியாக பார்ப்பதற்கு போதுமானதாக இங்கு இருந்தது. அதற்கேற்றாற்போல் தொழில் அவன் கைவசம் வந்திருந்தும் கூட ஒவ்வொரு முறையும் தன்மையாவின் கையெழுத்தையும் அனுமதியையும் எதிர்பார்த்து நிற்பது என்பது ஒரு மகனாகவும் அந்த நிறுவனத்தின் தலைவனாகவும் வினீத்துக்கு தலைக்குனிவையே ஏற்படுத்தும் என்பதும் புரிந்தது. இதனால்தான் இந்த கோபத்திலேயே கூட வினீத் தனக்கு தரவேண்டிய பங்கை தராமல் போனதற்காக தன்மையாவை கடத்தி இருப்பானோ என்ற எண்ணம் தோன்றிய மறுநொடி வினீத்தை காவல் நிலையத்திற்கு வரவழைத்திருந்தான் சஞ்சய். தனு இருக்கிற இடம் தெரிஞ்சதா சார் என்று ஆவலும் பரபரப்புமாக உள்ளே நுழைந்தவனை, அதை நீங்க தான் சொல்லணும் மிஸ்டர் வினீத் என்ற நிதானமான குரலில் எதிர்கொண்டான் சஞ்சய்.
நானா? நான் எப்படி என புரியாமல் வினித் விழிக்கவும், ஆமா நீங்களே தான், ஏன்னா கடத்தினதே நீங்க தானே என்று நக்கல் குரலில் கேட்டிருந்தான் சஞ்சய். அதில் திகைத்து விழித்த வினித், என்னது நானா? நான் ஏன் இதை செய்யணும்? அதுவும் எங்க அக்காவை நானே ஏன் கடத்த போறேன் என கோர்வையாக கூட வார்த்தைகள் வராமல் துண்டு துண்டாக அதிர்வும் திகைப்புமாக கேள்வியை வினித் கேட்கவும், இதோ இதுதான் காரணம் என தன்மையா எழுதியிருந்த அவனை பற்றிய பக்கத்தை வினித்தின் முன் நகர்த்தி வைத்தான் சஞ்சய். அதில் புரியாத குழப்பமான பார்வையோடு சஞ்சயை பார்த்தவாறே அந்த டைரியை கையில் எடுத்து வேகமாக படிக்க துவங்கினான் வினித். ஆனால் படிக்க துவங்கிய உடனேயே வினித்திற்கு பதட்டத்தில் லேசாக வியர்க்க துவங்கி இருந்தது. அதில் உண்டான தடுமாற்றத்தோடு சஞ்சயை நிமிர்ந்து வினித் பார்க்கவும், உங்களுக்கு ஏன் இவ்வளவு வியர்க்குது மிஸ்டர் வினித் என சஞ்சயிடம் இருந்து நக்கலாக கேள்வி வந்தது. சார், இது இது என துவங்கியவனுக்கு என்ன பேசுவது என புரியாமல் போகவும் ஒரு தடுமாற்றத்தோடு நெற்றியில் பூத்திருந்த வியர்வை துளிகளை துடைத்து கொண்டான் வினித். சொல்லுங்க மிஸ்டர் வினித், தன்மையாவ என்ன செஞ்சீங்க, எங்க வச்சிருக்கீங்க, இன்னும் உயிரோட இருக்காங்களா இல்ல முடிச்சிட்டீங்களா என்று நிறுத்தி நிதானமாக தன் ஒவ்வொரு கேள்வியையும் சஞ்சய் முன்வைக்கவும், சார் நிஜமாவே நான் எதுவும் செய்யல சார் என பதட்டமும் லேசான உதறலுமாக எழுந்தே நின்றுவிட்டிருந்தான் வினித். ஆனா இத பார்த்தா அப்படி தெரியலையே என்ற சஞ்சய்க்கு எப்படி சொல்லி புரிய வைப்பது என தெரியாமல் திகைத்து தடுமாறி நின்றவன், நிஜமாதான் சார் சொல்றேன் என்றான் தடுமாற்றமான குரலில் வினித். சொந்த அக்காவுக்கு தெரியாம அவங்க பெயர்ல இருக்கும் சொத்துக்களை எழுதி வாங்க முயற்சி செஞ்சிருக்கீங்க நீங்க. ஏன் அவங்க அதை கொடுக்கலன்னதும் அதுல உண்டான ஆத்திரத்துல அவங்கள கடத்தி கொலையும் செய்திருக்க கூடாது, வாய்ப்பு இருக்கே என்றவன் ஒரு மாதிரியாக வினீத்தை பார்க்கவும் அவனுக்கு பயத்தில் பேச்சே வரவில்லை. என்ன நடந்ததுன்னு நீங்களா சொல்லிட்டா நல்லது மிஸ்டர் வினீத். ஆனா நாங்களா சொல்ல வச்சோம்னா சேதாரம் உங்களுக்கு தான் அதிகமா இருக்கும். எங்க ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் என அவ்வளவு நேரம் பேசிக்கொண்டிருந்த குரலில் சற்றே பேதத்தை உணர்த்தினான் சஞ்சய். சார் சார் நிஜமாதான் சார் சொல்றேன், நான் எதுவுமே செய்யல, எனக்கும் இந்த கடத்தலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சார், என்ன நம்புங்க என்ற வினீத்தை பொறுமையற்று பார்த்தவன், அப்போ இது கடத்தல் தான்னு மட்டும் எப்படி இவ்வளவு தெளிவா சொல்றீங்க என்றான். சஞ்சயிடம் இருந்து இப்படி ஒரு இடக்கான கேள்வியை எதிர்பாராதவன், அது நீங்க தானே சார் சொன்னீங்க க கடத்தி எனும்போதே, ம் சொல்லுங்க, நான் தான் உங்களை கடத்த சொன்னேனா என்றான் சஞ்சய். ஐயோ அப்படி இல்லை சார், கடத்தினது நீயான்னு கேட்டீங்களே அதை தான் சொன்னேன் என்றவனை முறைத்த சஞ்சய், சொன்னதையே சொன்னும் கிளிப்பிள்ளையா நீங்க இருக்க நினைச்சா அந்த எண்ணத்தை இப்பவே மாத்திக்கோங்க. ஏன்னா அடி உதவுறது போல அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த தம்பி என்ன செஞ்சான்னு தெளிவா தெரியணும்னா அவருக்கு சிறப்பான கவனிப்புகள் எல்லாம் தேவைப்படும் போலயே. அதனால என்ன கவனிச்சிட்டா போச்சு என எழுந்து தன் சட்டையை உதறி கொண்டவனை பய பார்வை பார்த்த வினித் அப்படியே இரண்டு அடி பின்னுக்கு நகர்ந்தான். அப்படியெல்லாம் நீங்க நினைச்சதும் தப்பிச்சு ஓடிட முடியும்னு கனவு கூட காணாதீங்க என சற்று மிரட்டலான குரலில் சஞ்சய் கூறும்போதே வாயில் கதவை அடைப்பது போல வந்து நின்றனர் இரு காவலர்கள். அனைவரையும் பயமும் பதட்டமுமாக திரும்பி பார்த்த வினீத் தலையில் அடித்து கொண்டு அழ துவங்கி இருந்தான். நிஜமாவே நான் எதுவும் செய்யல சார். அப்படியெல்லாம் நான் ஏன் செய்ய போறேன்? என்ன இருந்தாலும் தனு என்னுடைய அக்கா என்றவனை மெல்ல நெருங்கிய சஞ்சய், இது அவங்களை ஏமாத்தி கையெழுத்து வாங்கும்போது உங்க நினைவுக்கு வரலையா என்றான். அது அது அந்த நேரத்துல ஏதோ ஒரு கோபம் சார். எங்க அப்பா ஏன் அப்படி செஞ்சாருன்னு ஒரு கோபம். ஒவ்வொரு முறையும் அவ முன்னாடி போய் கையெழுத்து கேட்டு நிக்க வேண்டி இருக்கேன்னு ஒரு ஆத்திரம். எங்க கேட்டு கொடுக்க மாட்டாளோன்னு ஒரு பயம். அப்படி கேட்டும் ஒருவேளை தர முடியாதுன்னு அவ சொல்லிட்டா அதுக்கு பிறகு என்னால சட்டப்படி கூட எதுவும் செய்ய முடியாது சார். ஏன்னா எங்க அப்பா சுய நினைவோடு இருக்கும்போதே எல்லாத்தையும் அவ பெயருக்கு எழுதி வச்சிருக்காரு. நேரடியா கேட்டு பிரச்சனையாவதை விட கேட்காமலே என் உரிமையை எனக்கு சேர வேண்டியதை மட்டும் நான் எடுத்துக்க நினைச்சேன். தப்பா எந்த எண்ணமும் எனக்கு அப்பவும் இல்லை இப்பவும் இல்லை என தன் பக்க நியாயத்தை புரிய வைக்க முயன்றான் வினீத். உங்க உரிமைய உங்களுக்கு சேர வேண்டிய பங்க நீங்க எடுத்துக்க நினைப்பதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா எடுத்துக்க நினைச்ச முறைதான் இங்க தப்பு. சொத்துக்காக இந்த அளவுக்கு போன நீங்க வேற எந்த அளவுக்கும் போக மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம்? சொத்தெல்லாம் தன்மையா பேர்ல, இப்போ அந்த தன்மையா மிஸ்ஸிங். அதை எடுத்துக்க நினைச்ச நீங்க கேட்டும் அவங்க கொடுக்க மறுத்து இருக்காங்க. இது போதுமே மொத்த வழக்கும் உங்க மேல திரும்ப என சஞ்சய் கூறும்போதே, ஜெயந்த் கூட தான் சார் அவனுடைய பங்கு கேட்டு தனு கூட பிரச்சனை செஞ்சான். அப்படி பார்த்தா அவன் மேலையும் தானே சார் உங்க சந்தேகம் திரும்பணும் என்றிருந்தான் வினீத். இந்த தகவல் சஞ்சய்க்கு புதிதாக இருக்க, என்ன சொல்றீங்க என அவன் முன் இருக்கையை இழுத்து போட்டு அமர்ந்தான் சஞ்சய். ஆமா சார், நான் கையெழுத்து வாங்க முயற்சி செஞ்ச அன்னைக்கு நடந்த பிரச்சனையின் போது தனுவே இதை என்கிட்ட சொன்னா. உறவுகளை விட உங்களுக்கெல்லாம் பணமும் சொத்தும் தான் முக்கியமா போச்சா? அன்னைக்கு ஜெயந்தும் இப்படித்தான் செஞ்சான், இன்னைக்கு நீயும் செய்யற. அப்போ உங்க யாருக்குமே நான் முக்கியம் இல்லையான்னு கேட்டு என்கிட்ட அழுதா என்றவனை நம்பாமல் பார்த்தவன், என்ன இந்த கேஸ திசை திருப்ப பாக்குறீங்களா என்றான் சஞ்சய். ஐயோ நிச்சயமா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார்.
நான் ஏன் அப்படி செய்யணும்? தனு எங்களுக்கு சேர வேண்டிய பங்கை சமமா பிரித்து கொடுக்க அன்னைக்கே சம்மதம் சொல்லிட்டா. அதுக்கான ஏற்பாடுகள் கூட நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீங்களே எங்க வக்கீல் சார்கிட்ட கேட்டு பாருங்க என்றான் வினீத். அதில் யோசனையாக நெற்றியை நீவி விட்டு கொண்ட சஞ்சய், சொத்தை பிரிக்க எப்போ அவங்க ஓகே சொன்னாங்க என்றான். எங்களுக்குள்ள பிரச்சனை வந்த அன்னைக்கு சார். என் தம்பி என்னைக்கு எனக்கு தெரியாம இதை செய்ய நினைச்சானோ இனியும் நான் சும்மா இருக்கிறது சரியில்லை. நாளைக்கு யாரும் என்னை ஏமாத்தி நீ சொத்தை வாங்கிட்டேன்னு பேசிடக்கூடாது. நானே உனக்கு சேர வேண்டியதை முறைப்படி பிடிச்சு கொடுக்கறேன். உனக்கு மட்டும் இல்லை, ரக்ஷனாவுக்கும் முறைப்படி என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடுறேன். அதுக்கான ஏற்பாடுகளை பாரு. வக்கீல் சார்கிட்ட நான் பேசுறேன்னு என்கிட்ட சொல்லித்தான் என்னை அனுப்பிச்சு வச்ச சார் என்றான் வினீத். ஆனா அப்படி அவங்க உங்ககிட்ட சொன்னதுக்கான ஆதாரம் எதுவும் இல்லையே. நீங்க அவங்கள ஏமாத்த பார்த்ததுக்கான ஆதாரம் மட்டும்தான் தெளிவா இதுல இருக்கு. அதை அவங்களே எழுதியும் வச்சிருக்காங்களே. உங்க வார்த்தைய எப்படி என்ன நம்ப சொல்றீங்க வினீத் என்றவன் வெளிப்பக்கம் திரும்பி, ஜெயந்த வர சொல்லுங்க ஏட்டு என்றான். நிஜமா இதெல்லாம் நடந்தது சார். அவ சொல்லிதான் நான் வக்கீல் சார் கிட்ட பேசினேன். அதற்கான ஏற்பாடுகளை அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். அவளே கொடுக்கறேன்னு சொன்னதுக்கு பிறகு நான் ஏன் அவளை கடத்த போறேன்? நீங்களே சொல்லுங்க சார் என பதறினான் வினீத். இல்ல, இதுல ஏதோ தப்பா இருக்கு. ஒண்ணுக்கு ஒண்ணு எல்லாமே முரணா இருக்கு. நீங்க வெயிட் பண்ணுங்க என்றவன் அங்கிருந்த காவலரை அழைத்து தனி அறையில் வினீத்தை அமர வைக்க சொன்னான். அதே நேரம் விஜயேந்திரரிடம் இருந்து சஞ்சய்க்கு அழைப்பு வந்தது. சஞ்சய் அதை ஏற்றதும், ஆபீசர், அன்னைக்கு சந்தேகப்படும்படி ஏதாவது தெரிய வந்தா சொல்ல சொன்னீங்க இல்லையா? கொஞ்ச நாள் முன்ன இது நடந்தது. உங்களுக்கும் இது யூஸ் ஆகுமான்னு எனக்கு தெரியல. ஆனா நினைவு வரவும் எதுக்கும் சொல்லிடுவேமேன்னு தான் கூப்பிட்டேன் என்றார் அவர். ம், பரவாயில்ல சொல்லுங்க. சில நேரங்கள்ல நாம பயன்படாதுன்னு நினைக்கிற பல விஷயங்கள் கூட ரொம்ப முக்கியமான ஆதாரமா மாறி போகும் என்றான் சஞ்சய். எஸ், மேபி என்றவர், ஒரு நாள் நாங்க மாலை நேரத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது மயூக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதை எடுத்து பேசியவ ரொம்ப பதட்டமா இருந்தா. பேசி முடித்த பிறகு நான் என்னன்னு கேட்டும் ஒன்னும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிட்டா. ஆனா எதையோ நினைச்சு அவ பயப்படுறதா எனக்கு அப்பவே தோணுச்சு. ஆனா ஓரளவுக்கு மேல அவளை கேட்டு வற்புறுத்த முடியாது இல்லையா? அதனால அமைதியா இருந்துட்டேன் என்றார் விஜயேந்திரர். ஓ சரி, இது எப்போ நடந்ததுன்னு உங்களால சொல்ல முடியுமா என்றான் சஞ்சய். சரியான தேதி எனக்கு சொல்ல முடியல. ஏன்னா இது தேவைப்படும்னு நான் எதுவும் குறிச்சு வைக்கல. ஒரு தோராயமா சொல்லணும்னா ரெண்டு இல்ல ரெண்டரை மாதங்களுக்கு முன்பு இருக்கலாம் என்றார் விஜயேந்திரர்.
ஓகே, அப்போ அவங்க பதட்டமா இருந்தாங்க சரி, ஆனா என்ன பேசினாங்கன்னு ஏதாவது நினைவிருக்கா என்ற சஞ்சய்க்கு, என்ன பேசினாங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியல ஆஃபீஸர். ஃபோன் வந்ததுமே அதுல வந்த பேரை பார்த்துட்டு லேசா முகம் வெளிரி பதட்டமான மயூ அதை எடுத்துட்டு அவளுடைய அறைக்கு போயிட்டா. ஆனா அறையை நெருங்கும் போதே உனக்கு என்னதான் வேணும் சித்து, ஏன் என்ன இப்படி தொல்லை செய்யறேன்னு சொன்னது மட்டும் என் காதுல விழுந்தது என்றார் விஜய். ம் சித்து, யார் இந்த சித்து? உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது தெரியுமா என்றான் அடுத்ததாக Sanjay. Sorry officer, no idea. இன்னும் சொல்ல போனா இந்த கால் இந்த வழக்குக்கு சம்பந்தப்பட்டதான்னு கூட எனக்கு தெரியல. பட் சமீபமா ஏதாவது மாற்றமா இல்ல வேறுபாடோ மயு நடவடிக்கையில இருந்ததான்னு நீங்க கேட்டதை பத்தி யோசிக்கும் போது தான் எனக்கு இந்த நிகழ்வு ஞாபகம் வந்தது என்றிருந்தார் விஜய். ம் ஓகே, thank you, மீதியை நான் பார்த்துக்கிறேன் என அழைப்பை துண்டித்து இருந்தான் சஞ்சய். அதற்குள் சஞ்சயின் உத்தரவின் பேரில் காவல் நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டிருந்தார் ஜெயந்த். என்ன விஷயம் சார், ஏதாவது க்ளூ கிடைச்சிருக்கா என்றவனை லேசாக ஆராய்ச்சி பார்வையில் பார்த்த சஞ்சய், உட்காருங்க என தன் முன் இருந்த இருக்கையை காண்பித்தான். உங்களுக்கும் தன்மையாவுக்கும் இடையில எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னீங்க என துவங்கும் போதே லேசாக அதிர்ந்த ஜெயந்த் அப்படியே பார்வையை தழைத்து கொள்ள அந்த பார்வையில் இருந்த திருட்டுத்தனத்தை கண்டு கொண்ட சஞ்சய், நீங்களே எல்லாத்தையும் சொல்லிடுங்க என்றான் சற்று கராரான குரலில். அது அது ஒரு முறை நான் மேகா கூட பேசிட்டு இருந்ததை தனு கேட்டுட்டாங்க என தயக்கத்தோடு இழுத்து நிறுத்தி பதிலளித்தான் ஜெயந்த். ஓ, இது வேறயா என்ற சஞ்சயின் நக்கலான கேள்வியில் திடுக்கிட்டு நிமிர்ந்தவன், அப்போ நீங்க எதை பத்தி கேட்டீங்க என்றான் பதட்டத்தோடு. நான் கேட்டது இருக்கட்டும், இப்போ நீங்க சொன்னதை பத்தி அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு முழுமையா தெளிவா சொல்லுங்க பார்க்கலாம் என்றான் சஞ்சய். அன்னைக்கு ரக்ஷனா பர்த்டே, நாங்க எல்லாம் கோவில் போயிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு மேகா கிட்ட இருந்து ஃபோன் வந்தது. நான் அதை எடுத்துட்டு வெளியில போய் பேசிட்டு இருந்தேன். அப்போ ரக்ஷனாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்க பிளான் செய்ய வேண்டி என்னை தேடி வந்த தனு நான் பேசினதை எல்லாம் கேட்டுட்டாங்க என தயக்கத்தோடு நிறுத்தினான் ஜெயந்த். அப்படி என்ன கேட்டுட்டாங்க என்றதும், அது அந்த வாரம் நான் மேகாவை பார்க்க வரதா சொல்லி இருந்தேன். ஆனா திடீர்னு ஃபேமிலியில இந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்யவும் என்னால அங்க போக முடியல. அதை நான் அவளுக்கு தெரியப்படுத்திட்டேன். ஆனாலும் அதை அவ புரிஞ்சுக்காம அப்போ நான் உனக்கு முக்கியம் இல்லையான்னு கேட்டு என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருந்தா. அது அப்படி இல்லைன்னு நான் அவளுக்கு புரிய வச்சுட்டு இருக்கும்போது தான் தனு வந்துட்டாங்க. இதை நான் கவனிக்கவே இல்லை என மாட்டிக்கொண்ட பாவனையில் தன் பார்வையை தடைத்து கொண்டு பேசினான் ஜெயந்த். இந்த விஷயம் இங்க யாருக்கும் தெரியாது.
அப்படின்னு அன்னைக்கு சொன்னீங்க என்று சஞ்சய் ஒரு மாதிரியான குரலில் கேட்கவும், அதான் தனு அங்க இல்லையே சார் என்றான் ஜெயந்த். ஓ, அப்போ நீங்க தான் எங்க இந்த விஷயம் வெளியில வந்துட போகுதோன்னு கடத்தி அவங்கள கொலை செஞ்சதா என்றதும், என்னது கொலையா என பதறி அமர்ந்திருந்த நாற்காலியை எல்லாம் தள்ளி கொண்டு எழுந்து நின்றிருந்தார்.